இன்றைய மன்னா யோசுவா பதினான்காவது அதிகாரம் பதினோராவது வசனம். யோசுவா பதினான்கு பதினொன்னு. மோசே என்னை அனுப்புகிற நாளில் எனக்கு இருந்த அந்த பெலன் இந்நாள் வரைக்கும் எனக்கு இருக்கிறது. யுத்தத்திற்கு போக்குவரத்துமாய் இருக்கிறதுக்கு அப்போது எனக்கு இருந்த பெலன் இப்போதும் எனக்கு இருக்கிறது. இது காலேப் யோசுவாவை பார்த்து சொன்னது. வாக்கு பண்ணப்பட்ட தேசத்துக்குள் பிரவேசித்த பின்பு யோசுவா எல்லாருக்கும் நிலத்தை பிரித்து கொடுத்து கொண்டிருந்த போது காலேப் வந்து மலை நாட்டை கேட்கிறார். அப்பொழுது இருந்த பலன் எனக்கு இப்பொழுது இருக்கிறது, இந்த மலை நாட்டை தாரும். சுதந்திரிக்கிற சமயம் வந்தபோது காலேப் சொல்லுகிறார், அப்பொழுது இருந்த பலன் எனக்கு இப்பொழுது இருக்கிறது. உங்களுக்கும் சுதந்திரிக்கக்கூடிய பலனை கர்த்தர் தருவார். அன்றைக்கு இருந்த பலன் இன்றைக்கும் உங்களுக்கு இருக்கும். வாக்கு பண்ணினதை சுதந்திரிக்க காலேப் ஆயத்தமாக இருந்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் வாக்கு பண்ணப்பட்டதை சுதந்திரிப்பீர்கள். அதற்குரிய பலனை கர்த்தர் கொடுப்பார். காண்டாமிருகத்துக்கு பலன் உங்களுக்கு உண்டு. ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகளுக்கு காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை கொடுங்க. காலேபுக்கு இந்த பலனை கர்த்தர் தாங்க, சுதந்திரிக்கிற பலனை தாங்க, அற்புதங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். ஆமென்.